அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பரக்கத் நிறைந்த உணவு முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபித்தோழர் அபுதல்ஹா அவர்களும் உம்மு சுலைம் அவர்களும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய இல்லத்திற்கு சாப்பிடுவதற்காக அழைத்த போது அழைப்பு விடுத்தவரிடத்திலே பத்து நபர்களுக்கு அனுமதி தாருங்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நேரத்திலே நபித்தோழர் அபுதல்ஹா அவர்களும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அனுமதி கொடுக்கப்பட்டு பத்து பேர்களும் உணவிற்காக அவர்களுடைய வீட்டிற்கு சென்றார்கள். அவர்களிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். மொத்தம் எண்பது பேர்கள் அந்த உணவை சாப்பிட்டார்கள் என்று இங்கே இந்த ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய பரக்கத் அங்கே இறங்குகிறது. உணவு நிறைந்திருக்கக்கூடிய ஒன்றாக அங்கே அல்லாஹ் அந்த விருந்தை நிறைவு செய்கிறான். ஆக நாம் சாப்பிடக்கூடிய முன்பாக பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுவோம். நிறைந்த உணவாக, அல்லாஹ்வுடைய பரக்கத்து நிறைந்த உணவாக அது இருப்பதாக இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.